தமிழ்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர், மூத்த அரசியல்வாதி தோழர் கனகராஜ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ அகிலேஷ் யாதவ் அவர்கள் இந்த முடிவுகளுக்கு பிறகு அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், பேசியிருக்கிறாரு. இங்கே ஓட்சோரி மூலமாகத்தான் பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றி அடைந்திருக்கு. இது மேற்கு வங்கத்திலேயோ தமிழகத்திலேயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ நடக்காது உங்களுடைய இந்த வேலைகள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே அவர் சொல்கிற மாதிரி அந்த அபாயங்கள் நமக்கு கேரளத்தில் நம்முடைய மாநிலங்களுக்கும் அது இருக்கா எஸ்ஐஆர் மூலமாக?
அதாவது அது தலைவர் அப்படித்தான் சொல்ல முடியும். இவங்க இங்கேயும் இப்படி பண்ணிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து வெறும் வாய்ப்பந்தலாக மட்டும் இருந்தால் பிரயோஜனம் இல்லை. ஏன் இங்கே நடக்காது? இங்கேயும் அதே தேர்தல் கமிஷன் தானே இருக்குது. எனவே நான் சொல்ல விரும்புகிறது, இங்கே நடந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட், அதை இங்கே நடக்க விடக்கூடாதுங்கிறது அடுத்த பாயிண்ட். நடக்க விடாமல் இருப்பதற்கு கட்சிகள் மட்டுமல்ல மக்களும் வர வேண்டும் என்பது. அப்போ நீங்கள் அடுத்தடுத்து அந்த சீக்வன்ஸாக மக்களை நீங்கள் வந்து அதுக்கு தயார்படுத்தலைன்னா உங்கள் பேச்சு பேச்சாக இருக்குமே தவிர ஆக்சுவலாக அவங்க திருடிக்கிட்டே போயிட்டுருப்பாங்க.
ம் ம் இல்லை, இப்போ எஸ்ஐஆர் பொறுத்தளவில் எல்லா இதையும் பதிவேற்றக்கூடிய அந்த சாவி வந்து தேர்தல் கமிஷனுடைய கையில் தான் இருக்குது. இப்போ பணியாளர்களாக தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் வராங்க. வந்தால் கூட இதை முறையை சரி பண்ணக்கூடிய இடத்துல யார் யார் இருக்கணும், யார் யாரை நீக்கணும் அப்படிங்கிற முடிவுகள் இருக்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள் இருக்கிறாங்க. அப்போது அபாயம் வந்து தமிழகத்துக்கும் இருக்கத்தானே செய்யும்.
ஃபைனல் லிஸ்ட்டு வந்த அன்னைக்கு உங்களுக்கு டிஸ்கிரிபன்சி இருக்குன்னா தேர்தல் அலுவலகங்களில் நீங்கள் போய் நிற்கணும்ல. தேர்தல் அலுவலர் அலுவலகங்கள் இருக்குல்ல, அதுவும் மக்கள் அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு போய் நிற்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இப்போ எல்லா மானியங்களையும் எடுத்தது மாதிரி இப்போ கேஸ்க்கான மானியத்தை தூக்கிட்டு போயிட்டான். ஏன்னா அதிகாரம் அவன் கையில் இருக்குது. திரும்பவும் போய் அவன் வந்தான்னா அதை தான் பண்ணுவான். அப்போ நீங்கள் தடுக்கணும்னா இது வந்து வெறும் ஓட்டு போடுற விஷயம் இல்லை. நீங்கள் திங்கிற ஒவ்வொரு அரிசிக்கும் ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்க. இது இருந்தால் அது நீடிக்கத்தான் செய்யும். அதை தடுக்கணும்னா இதை இதை உணர வைக்கணும்ல. இது ஓட்டு என்பது பிடித்தவர் பிடிக்காதவர், சிவப்பாக இருக்கவர் கருப்பாக இருக்கவர் நல்லவர், இதெல்லாம் பாலிசி என்ன, அது உங்ககிட்ட என்ன இம்பேக்டை ஏற்படுத்தும் பார்க்கணும்ல. ஸோ இப்போ அப்போது இதை நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடக்காது, கேரளாவில் நடக்காது, பெங்காலில் நடக்காது என்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதையே கூட நான் எப்படி பார்க்குறேன்னா நடக்க விடக்கூடாது என்ற உறுதிப்பாட்டை உத்தரவாதப்படுத்தணும்.
இங்கெல்லாம் நாங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கோம் அல்லது எதிர்க்கட்சிகள் ஆட்சி பொறுப்பில் இருக்காங்க, அவ்வளோ ஈஸியாக விட்டுற முடியாது அப்படிங்கிறது இல்லை. அவர்கள் எல்லா இடத்திலும் ஊடுருவி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது.
ம். இப்போ பீகார்லேயே வந்து எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட்ட போது கோர்ட்டுக்கு போனாங்க. அதே மாதிரியே இங்கே வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. அரசியல் ரீதியாகவும் அதை எதிர்கொள்றதுக்கான விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் இங்கே நடந்துட்டுருக்கு. ஒருவேளை நம்ம சொல்லிக்கலாம் திமுக இங்கே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னா இங்கே கூடிய அரசியல் கட்சிகள் வலுவாக.
இல்லை, நான் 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 அதான் அதான் நான் சொல்கிறேன், அது வேறுபட்டது என்றெல்லாம் நான் நினைக்கல. இப்போ என்ன, நீதிமன்றம் ஏன் இதில் ஒரு உடனடியாக தலையில்லை? நான் இன்றைக்கி சொல்கிறேன், நீதிமன்றம் அது நடுநிலையானதாக இன்றைக்கி பிஜேபி கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து போன பிறகு நீங்கள் சுத்தப்படுத்த ஆடிச்ச ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகும். இப்போ இருக்க உச்சநீதிமன்ற நீதிபதிகளில் ஒரு இஸ்லாமியர் இருக்கார், ஒரு கிறிஸ்தவர் இருக்கார். மீதி இருக்கக்கூடிய முப்பத்தோரு பேரில் ஒம்பது பேர் விஹெச்பியினுடைய ஒரு நிகழ்ச்சியிலேயோ பல நிகழ்ச்சிகளிலேயோ கலந்து கொண்டவங்க. விஹெச்பி என்பது எப்படிப்பட்ட அமைப்பு என்று உங்களுக்கு தெரியும். ராமர் கோயில் பாபர் மசூதியை இடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று அது. அதில் வந்து நீதிபதிகள் போகிறாங்க. பெரும்பான்மையினர் இருக்கக்கூடிய நாடு, அவங்க விருப்பப்படி தான் நடத்தணும். அவங்க கான்ஸ்டியூஷனிலே கான்ஸ்டியூஷனையே அரசமைப்பு சட்டத்தையே கொஸ்டின் பண்ணோம். அரசமைப்பு சட்டத்தின்படி நடக்க வேண்டும் என்பதற்கு பதிலாக பெரும்பான்மை மக்கள் விருப்பம்னு அவன் சொல்கிற பெரும்பான்மை சாதாரணமாக பார்த்தா ஏதோ இந்துக்களின் அப்படி மாதிரி. பட் இந்துக்கள் மூளையில் என்ன திரிச்சிருக்காங்கன்னு ஒன்று இருக்குல்ல. ஓ, நமக்காக தான் பேசுகிறாருன்னு இவர் நினச்சிட்டு இருப்பார். அது இவங்களுக்காக இல்லை, இந்துத்துவாவுக்காக பேசுகிறாருன்னு உங்களுக்கு தெரியாது. எனவே அதை க்ளீன் பண்ணுறதுக்கே நீங்கள் ஒரு பத்து பதினைந்து வருடம் ஆகலாம் என்று நான் நினைக்கிறேன். எனவே ரொம்ப கேஷுவலாக கோர்ட்டு இருக்குது, நம்ம கோர்ட்டுக்கு கேஸுக்கு போயிட்டோம் அப்படிலாம் நீங்கள் நினைக்க முடியாது. ஸோ it's அதை அதை விட சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணப்பட வேண்டிய விஷயம் என்று நான் நினைக்கிறேன். சி, எல்லா கட்சிகளும் தேர்தலை சமாளிப்பதில் அதை எதிர்கொள்கிறதுல திறமைசாலிகள், அது ஒன்றும் நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பிஜேபியினுடைய சதித்திட்டங்கள், சங் பரிவாருடைய சன் சங் பரிவார் வந்து சதிகளில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்டைஸ் இருக்குல்ல, அதோடு ஒப்பிட்டால் இவங்கெல்லாம் அவங்க பக்கத்தில் நிற்கவே முடியாதுங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
ம் ம் இப்போ இந்த எஸ்ஐஆரை பொறுத்தளவில் அதனுடைய செயல்பாடுகள் இங்கே நடந்துட்டுருக்கு. இப்போ பீகாருடைய வெற்றிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த எஸ்ஐஆர்ங்கிற ஜனநாயக இந்த நடைமுறை மீது பழி சொன்னாங்க, அதற்கு எதிராக மக்கள் வந்து வாக்களித்திருக்கிறாங்க, இது இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த படுதோல்வி அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் தமிழக மக்களால் மிக மிகவும் சபிக்கப்படுகிற ஒரு நபராக மாறிப்போவார். அவங்களுடைய அணுகுமுறை என்ன? திமுக எஸ்ஐஆரை எதிர்க்கிறது, எனவே நாங்கள் ஆதரித்து நாங்கள் உச்ச நீதிமன்றம் போவோம். இது இது என்னது? அதாவது திமுக ஆதரிக்கிறது சரியில்லைன்னு போகலாம், அதை ஆதரித்தாலே நான் எதிர்நிலை எடுப்பேன்னு நினச்சா what is this? அது இன்னைக்கு பிஜேபி கையில் சிக்கி இருக்கிறதுனால எப்படி நிதிஷ்குமார் சிக்கி இப்போ அடுத்த இடத்துக்கு ரெலிகேட் ஆகியிருக்காரோ, எப்படி அஸ்ஸாம் கரி பரிஷத் காணாமல் போச்சோ, இப்போ இயல்பாகவே இந்த தடவை என்ன சொல்லுவாங்க, நிதிஷ்குமாருக்கே ஒரு சின்ன தயக்கம் வரும். பிஜேபிக்காரங்களாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம தான் கூடுதல் சீட்டு வாங்கியிருக்கோம், நம்ம தான் நடத்தணும்னு சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக நிதிஷ்குமார்கிட்ட ஒட்டிக்கிட்டு போன பிஜேபி அதை விழுங்கியதாக மாறிவிடும். தமிழ்நாட்டில் இப்போவும் திமுகவில் பிஜேபியினுடைய டார்கெட்டு அதிமுகவை கற்ப கைப்பற்றுவது என்பதுதான் அவங்களுடைய இலக்கு. அதை நோக்கி தான் அவங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய பாலிடிக்ஸில் திமுக வர்சஸ் பிஜேபி என்று வர வேண்டும் என்பதற்கான ப்ராஜெக்டில் தான் அதிமுகவோட அவங்க கூட்டணி சேர்ந்திருக்காங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் இப்போ அதிமுக தலைவர்கள் இதை குறித்து வச்சுக்கிட்டோம், கொஞ்ச காலம் கழித்து பேசுவோம். எனவே எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சொந்த தேவையிலிருந்து இதை பேசுகிறார். அதன் மூலம் தமிழ்நாட்டுக்கும் இந்திய ஜனநாயகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு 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 அது என்ன சொல்கிறது, ஒரு மோசமான பக்கத்தோடு போய் நிற்கிறார்.
இப்போ தமிழகத்தில் இந்த எஸ்ஐஆரை பொறுத்தளவில் திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும் தான் வலுவாக எதிர்க்கின்றன. மற்ற கட்சிகள் வந்து பேரளவுக்கு பேசுகிற மாதிரி இருக்குது, இல்லைன்னா அதை வந்து ஆதரிக்கிறாங்க. இது நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு எதிராகவும் ஜனநாயகத்தை வீழ்த்துறதுக்கான ஒரு இதாகவும் அமையக்கூடும் அப்படிங்கிற உணர்வு இல்லாமல் தான் மற்ற கட்சிகள் செய்தா.
இல்லை, நான் அப்படி பார்க்கல. அப்படி அண்டர்மைன் பண்ணுறது சரியாகவும் இருக்காது. ஆனால் கூடுதலாக கவனம் செலுத்தணும். மக்களை திரட்டாமல் தலைவர்கள் மட்டும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, மக்களை திரட்ட வேண்டும். சரி, இவங்கெல்லாம் பேசுகிறது, கூட்டம் போடுறது, தீர்மானம் இயற்றுவது என்பதும் மக்களை திரட்டுவது தான். ஆனால் அதை தாண்டி வீடு வீடாக நபர் நபராக பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதில் நீங்கள் பார்வையாளராக இருக்காதீர்கள், இதில் பங்கு பெறுபவராக நீங்கள் இருக்க வேண்டும். வாக்குகள் திருடப்பட்டால் நீங்கள் அமைதி காக்கக்கூடாது. நீங்கள் டீ கடையில் பேசணும், உங்கள் வீட்டில் பேசணும், திருவிழாவில் பேசணும், தெருவுக்கு வரணும் என்கிற முறையில் மக்களை தயார் செய்ய வேண்டும்.
ஆனால் ஒரு இதை மேலோட்டமாக பார்த்தோம்னா இது சட்டப்பூர்வமாக தானே நடக்கு. இப்போ எஸ்ஐஆர் எஸ்ஐஆரை நீங்கள் இப்போ வரக்கூடிய சில விளக்கங்கள் பார்த்தீங்கன்னா இது நிரப்பி கொடுத்துட்டா போதும், சிம்பிள், இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, இதில் என்ன பாதிப்பு இருக்க போகிறது இப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுகிறது.
எது
இன்னொன்று, எலெக்ஷனுக்கு சிறிது காலம் இருக்கக்கூடிய நிலையில் ஒரு நெருக்கடியான சூழலில் இதை கொண்டு வந்து நம்ம மேலே திணிச்சிருக்கிறாங்க. அப்போது நீங்கள் வந்து இதை சரி கட்டுறதுக்காக இல்லைன்னா இதை எதிர்க்கிறதுக்கான கால அவகாசமே இல்லாமல் அந்த நிலைமையில தள்ளப்பட்டிருக்கு. மறுபடியும் நான் அங்கே தான் வர்றேன். பீகாரில் நடந்த மாதிரியே இங்கேயும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? அங்கே ஏற்கனவே காங்கிரஸும் அதனுடைய தோழமை கட்சிகளும் இந்த எலெக்ஷனையே புறக்கணிப்போம்னு சொல்லி முதல்ல ஒரு முடிவெடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியான ஒரு முடிவுக்கு திமுகவும் அதனுடைய உங்களுடைய தோழமை கட்சிகளும் போறதுக்கான வாய்ப்பு
இல்லை. புறக்கணிப்பது என்கிற பேச்சுக்கு இல்லை. இது போர், போராடித்தான் வெல்ல வேண்டும். உங்கள் படைக்கலன் சரியில்லைன்னா நீங்கள் ஜனங்களை திரட்ட வேண்டிய பொறுப்பு உங்களோடது. எனவே களத்தை விட்டுட்டு போனீங்கன்னா அவங்க நல்லதாக போச்சுன்னு வச்சுப்பான். It's not the case. எனவே திமுக தோழமை கட்சிகள் எஸ்ஐஆரை எதுக்குறவங்க இதில் சி இது ஒன்றும் திருத்தம் கிடையாது. ஆறு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் பேரையும் புதுசாக பதிவு செய்வது. ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி இரவோடு தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் என்று ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நீங்களும் இல்லை, நானும் இல்லை, முதலமைச்சரும் இல்லை, ஆர் என் ரவியும் இல்லை. இன்னைக்கு தான், இனிமே தான் சொல்ல போகிறாங்க. வரக்கூடிய நாலாம் தேதி அன்னைக்கு நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு அன்னைக்கு தான் தெரியும்.
ம் ம் இல்லை, இதில் இப்போ எஸ்ஐஆரை பொறுத்த அளவில் நாட்டில் நடக்கக்கூடிய எவ்வளோ பிரச்சனைகளுக்காக நீதிமன்றங்கள் சுமோட்டாவாக வந்து அந்த கேஸுகளை எடுத்து இது கேள்வி கேட்குறாங்க, அதற்கு சில தீர்ப்புகளை வந்து வழங்குறாங்க. எஸ்ஐஆர் நாட்டையே மிகவும் சிக்கலுக்குள்ளாக்கக்கூடியது அப்படிங்கிறது சாமானியனுக்கு தெரியுது, கட்சியில் இருக்கிறவங்களுக்கு சாமானியர்களுக்கு தெரியுது. உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு இந்த நீதியின்படி இந்த நாடு செல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு ஏன் அது தெரியல? இல்லைன்னா அதை ஏன் ஒரு பொருட்டாக எடுக்கலை?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஆட்சி மாறி உச்சநீதிமன்றத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் இன்னும் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் ஆகலாம்னு நான் சொன்னேன். ஒம்பது நீதிபதி எப்படி விஹெச்பியோடு இருக்காங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் தனி நீதிபதியாக ஃபைட் பண்ணால் என்ன நடக்குங்கிறது அதுல் ஸ்ரீதரனுக்கு இப்போ சமீபத்தில் என்ன நடந்ததுங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நீதிமன்றம் ஏன் இப்படி இருக்குன்னு. ஒரு இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பார்க்குற ஒரு விஷயத்தில் அதுக்குரிய வேகத்தோடு செயல்படாமல் இருக்கிற நீதிமன்றமும் இதற்கு துணை போவதாகத்தான் வரலாறு சொல்லும்.
ம்
நீதிமன்றம் அந்த பழிக்கு ஆளாகப்படும்.
ம் இப்போ இந்த எஸ்ஐஆர் பொறுத்தளவில் பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து இதில் ரிப்பீட் ஆகுது, சில பேர்கள் வந்து ஒரு நபருடைய பேர்லேயே பல வாக்குகள் வாக்குச்சீட்டு எல்லாமே இருக்குது. இப்போ நவீன முறைப்படி அதை வந்து சரி பண்ணணும், அதற்கான உத்தரவு வந்து நீதிமன்றம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் நீதிபதிகள் பேசுகிறது எல்லாமே நல்லா இருக்குது, ஆமாம் இது நல்ல திட்டம், இதை உங்க உங்களை பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தீர்ப்பு வரும்போது மட்டும்
அதான் நான் வந்து ஸோ படிக்க கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு. ஆனால் சங் பரிவார ஆட்கள் எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, பெருமாள் கோயிலை இடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா ராமாயணம் படிக்கிறங்கிறத நல்லா பரப்பி வைப்போம், எல்லாரும் பார்க்குறது மாதிரி பரப்போம். ஸோ நீதிமன்றங்களில் இவங்க ஆட்கள் ஊடுருவி இருக்காங்கங்கிறது ஒரு ஃபேக்டு தானே. சி நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தபோது இப்போ நீதிபதியாக இருக்கக்கூடிய விக்டோரியா கௌரி அவர்கள் வெள்ளை பயங்கரவாதம், பச்சை பயங்கரவாதம்லாம் பேசினாங்க தானே. இப்போ அவங்க நீதிபதியாக இருக்காங்க. இருக்கு.
இல்லை, இது ஜனநாயகத்தை மிகப்பெரிய கேலி கூத்தாக்கக்கூடியதும், தொடர்ந்து இந்தியாவில் ஜனநாயகம் என்னவாகும் அப்படிங்கிற கேள்வியும் எழுது. மிக என்ன என்ன ரொம்ப தந்திரமாக பாஜக அதனுடைய காய்களை நகர்த்திட்டு இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நம்ம வந்து பீகார் எலெக்ஷனை பார்த்துட்ருக்குறோம். உங்களுடைய மனநிலை என்னதாக இருக்குது? ஒரு கம்யூனிஸ்டாக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த
நான் சொன்னது தான், அதிர்ச்சியாக இருக்குது, கவலையாக இருக்குது. இன்னும் கூடுதலாக வேலை செய்ய வேண்டும், மக்களை விழிப்புணர்வு செய்ய விழிப்புணர்வுக்கு உள்ளாக்க வேண்டும் என்பது எனக்கு தோணுது. ஒரு ஃபாசிசம் அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அழிவுகளை உலக வரலாற்றோடு நான் ஒப்பிட்டு பார்க்குற போது இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு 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 நாட்டையே, பாலஸ்தீனத்தையே அழிக்கும்போது உலகம் வேடிக்கை பார்க்குதுங்கிறத நீங்கள் யோசிக்க முடியுமா? கொத்து கொத்தாக குழந்தைகள் கேஸ் சேம்பரில் கொல்லப்பட்ட போது, உயிரோடு மனிதர்கள் புதைக்கப்பட்ட இதையெல்லாம் பார்க்கும்போது இதுவரை வேலை பார்க்குறத பல மடங்கு ஆக்கணும். நம்ம மட்டும் வேலை பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போராட்டத்தில் வருகிற ஒவ்வொருத்தரையும் அதில் இதை பார்த்தா இது என்னமோ பெரிய இவர் தியாகி மாதிரி பேசுகிறாரு, எதையோ கண்டுபிடிச்சது மாதிரி பேசுகிறாருன்னு தோணும். ஆனால் நாடு அதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது. அதை சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இதில் வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் எல்லாரும் வா சாலைக்கு வாங்க, அதுக்கு வாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லாரும் உங்களால் என்ன முடியுமோ ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, எஸ்ஐஆர் என்கிற அநீதியை எதிர்ப்பதற்கு அதை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
நிச்சயமாக இந்த காலகட்டம் மிகவும் மோசமான காலகட்டமாக இருக்கிறது. அவர்களுடைய அக்டோபஸ் வேர்களை வந்து ரொம்ப பரப்பி தீவிரமாக அவர்களுடைய வேலைகளை செஞ்சிட்ருக்கிறாங்க. பார்ப்போம் வரக்கூடிய நாட்களில் மக்களும் கட்சிகளும் என்ன செய்வார்கள் என்பதை. நமக்கும் அந்த பங்கு இருக்கிறது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.